அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி அறுபத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த இரநூத்தி அறுபத்தெட்டு நாட்கள் உணவில்லை, தண்ணீர் இல்லை, தண்ணீர் சுளைகளை உடைத்து விட்டார்கள், த தண்ணி போகிற குழாய்களை அடித்து நொறுக்கி விட்டார்கள். எங்கெல்லாம் தண்ணீர் தேக்கங்கள் இருக்குமோ அல்லது சின்ன சின்ன ஏரிகள் இருக்குமோ அவற்றிலெல்லாம் விஷத்தை கலந்து விட்டார்கள். இப்படி தண்ணிக்கு கூட வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலையில் நார்தன் காசா, வடக்கு Gaza, central Gaza, Netzarim axis, Rafah, இப்படி பகுதிகளுக்கு, ஒரு கார்பரேஷனில் உள்ள பகுதிகளுக்கு திரும்ப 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 சென்று சண்டை. மூன்று வாரம் சண்டை போட்டு மூன்று முறை ஓடிய சுஜாதாவில் நாலாவது முறையாக இப்பொழுது வந்திருக்கிறார்கள். நேற்று சுஜாவை சுஜா சுஜையாவை சுற்றி இருந்த கேம்புகளில் குண்டு போட்டு இருக்கிறார்கள். அதில் ஒரு இருபது பேர் இறந்திருக்கிறார்கள். இருபது இருபத்தி ரெண்டு பேர் அப்பாவிகள், குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். நான் நேற்றே சொன்னது போல பதிமூணாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வெளிநாடுகளில் சென்று சிகிச்சை பெற வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. காசா காசாவில் உள்ள மருத்துவமனைகள் எல்லாம் எரிபொருள் இல்லாமல் ஓரளவுக்கு உயிரோட கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ எரிபொருள் இல்லாமல் அவையெல்லாம் ஒரு பெரிய ஸ்டாக்னேஷனுக்கு வந்துருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், நேற்று சுஜயாவில் நடந்த ஆம்புஷு, அதில் இவர்கள் அள்ளி சென்ற பணங்கள், இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், போராளிகள் குழுக்களிடமிருந்து வரக்கூடிய சில அறிவிப்புகள் நம்மளை ஆச்சரியத்தில் அமுத்துகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எங்களுடைய தயாரிப்புகளை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்காசம் பிரிகேட் சொல்றாங்க. நேற்று ஒரு வீடியோவை அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த வீடியோவில் அவர்கள் ஆயுதங்களை தயார் பண்ணுவதை காட்டப்படுகிறது. வார்ஹெட்ஸ் என்று சொல்லக்கூடிய யுத்தத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த செல்ஸு, மிஸ் ஏவுகணைகள், இதையெல்லாம் அவர்கள் தயார் செய்கிறார்கள். ஆகவே நாங்கள் எங்களுடைய சண்டையை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, எங்களுடைய தயாரிப்புகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. நான் இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னேன், பதினாலாயிரம் பேரை புதுசாக அவர்கள் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க, புது டனல்ஸை தோண்டியிருக்காங்க. இப்போ இந்த புது டனல்ஸு எங்கே போகுது, எப்படி வருதுன்னு தெரியல. ஆனால் ஒரு செய்தி ஊடகங்களை உலுக்கி கொண்டிருக்கிறது என்னவென்று சொன்னால், காசா பகுதிக்குள் ஹூத்திஸை சேர்ந்த போராளிகள் தென்படுகிறார்கள், வந்துவிட்டார்கள் என்று. ஹூத்திஸை தனித்தலைப்பில் பார்ப்போம், அப்பொழுது அதை விரிவாக சொல்கிறேன். அப்போ இவங்களுக்கு இவங்க ரெக்ரூட் பண்ண ஆட்கள் மட்டுமல்ல, இதர போராளிகள் குழுக்களிடமிருந்து இவர்களுக்கு ஆட்கள் கிடைக்கிறது. காசாவுக்குள்ளால் வருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. மூன்று பகுதியும், ஒரு பகுதி கடல், ரெண்டு பகுதி இஸ்ரேல், ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஜால்ரா போடுற ஈஜிப்ட், எகிப்து.
ஆனாலும் என்னவோ நடக்கிறது. இவர் லாவகமாக இன்னும் ஆயுதங்களை தயார் செய்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ உணவு கிடைக்கிறது, தண்ணீர் கிடைக்கிறது, எல்லாம் கிடைத்து கொண்டு இருக்கிறது. சில பட்டினி சாவுகளை வடக்கு காசாவில் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த செய்தி பல வேறு விஷயங்களை சொல்லுகிறது. அப்புறம் சின்பத் என்ன செய்திருக்குன்னா, நத்தியானுவுக்கு பாதுகாப்பு ஆறு மாதம்தான் அது முடிஞ்சது போன்னு சொல்லியிருக்கு. இப்போ அந்த சின்பத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மினிஸ்டீரியல் கமிட்டி ஃபார் சின்பத், சின்பத்துனா உங்களுக்கு நான் ஏற்கனவே விளக்கம் சொல்லிட்டேன். அது இங்கே உள்ள எங்க இஸ்ரேலில் உள்ள உளவு உள்துறை. இதுவே நத்தியானுவையும் அவர்களுடைய குடும்பத்தையும் அழிப்பதற்கு திட்டமிட்டு இருக்கிறது என்ற செய்திகள் ஒரு வாரத்திற்கு முன்னால் இஸ்ரேலிய மீடியாவை போட்டு விளக்கழிந்தது. இப்போ அவங்க நத்தியானுவையும் அவன் ஃபேமிலியும் பாதுகாக்கணுமா? எப்படி இருக்கு பாருங்க. பிரைம் மினிஸ்டர் மக்களுடைய ஆதரவை பெற்று மக்களுடைய துணையோடு நின்று யுத்தத்தை நடத்துவார். யுத்தமில்லை, ஒரு கூட்டுப்படுகொலை. அதனால அது இஸ்ரேலிய மக்கள் நித்தமும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஒருவர் ரொம்ப கடுமையான வார்த்தை யூஸ் பண்ணார், என்ன வேணாலும் செய்து இவனை மாற்றணும், நத்தியானுவை மாற்றணும்னு. இப்போ சின்பத்து சின்பத்து கமிட்டி போட்டு அந்த கமிட்டி கூடி இவருக்கு இவரு குடும்பத்தையும் ஒரு வருஷத்துக்கு கூட பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நத்தியானுவுக்கு எப்போ வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம் என்பதை சொல்லுகிறது. அதை ஏன் நம்ம சொல்றோம்னா, அப்படி எதுவும் வந்தால் போராளிகள் குழுக்களுக்கு மேலே பழியை போட்டுறக்கூடாது. ஏன்னா அப்படி பழி போடுவதில் அவர்கள் சிறந்தவர்கள் என்பதை நமக்கு தெ நமக்கு தெரியும். அப்புறம் நேற்று சொரோக்கா ஹாஸ்பிட்டல், நான் இதை இந்த ஆஸ்பத்திரி ஜெருசலத்தில் இருக்கேன்னா ரொம்ப பெரிய ஆஸ்பத்திரின்னும் சொல்லுவேன். இந்த ஹாஸ்பிட்டலில் நேற்று சுஜயாவில் காயம்பட்டவர்கள் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஸ்பத்திரியில் உள்ளவங்க சொல்கிறாங்க வந்து கொண்டே இருக்கிறார்கள் காயம்பட்டவர்கள் என்று. சிலர் இறந்தவர்கள் இறந்த உடல்களும் வந்தது. அவையெல்லாம் மாத்துரைக்கு பிணவரைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதே மாதிரி ஷேக் ரம்தான் என்ற அந்த பகுதியில் நடந்த சண்டை, அதிலும் இரு இருதரப்பிலும் நஷ்டம் இருக்கணும். ஆனால் ஹமாஸ் எப்பவுமே அவங்களுடைய நஷ்டத்தை சொல்றது இல்லை. காசம் பிரிகேட்ஸும் அல் குத்ஸ் பிரிகேட்ஸும் அதை எதிர்கொண்டு தாக்கி விரட்டி இருக்கிறார்கள். ரஃபாலையும் நேற்று சண்டை. ரஃபால போய் ரெண்டு மாதம் ஆச்சுங்க. இவன் ரஃபாக்கு எவ்வளோ பெரிய பில்டப்பு கொடுத்து போனான், அங்கேதான் எல்லாம் இருக்கிறது என்று. இப்போ என்ன சொல்றான்னா, ரஃபால உள்ள டனல்ஸ் எல்லாம் அழிக்க முடியலையாம். அவர் அழிக்கிறதுக்கு இன்னும் பத்து நாள் தேவைப்படுமா? ஏன்னா ரெண்டு மாசமா அழிக்க முடியாத பத்து நாள்ல கிழிச்சிருவார் அவரு. அங்க என்ன அநியாயம் பண்ணியிருக்கான்னா, ரஃபால இருந்த பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான அந்த வாசலை மூடிவிட்டு கரீம் அபு சலீம் வாசல்னு ஒன்று இருக்கு, அதுக்கு அந்த வாசலுக்கு பக்கத்தில் இன்னொரு வாசலை திறக்க போறான்னா, ஏற்கனவே டேவிட் கிராசிங்னு ஒன்றா ஓப்பன் பண்ணதை நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ இந்த உணவுப் பொருட்கள் வரக்கூடிய எல்லா பகுதியும் அடைக்கணும்னு இவங்களுடைய மிதவை கப்பல் உணவு கொண்டு வரும்னு பார்த்தா மிதவை கப்பல் எங்கள் அஸ்தோத்தில் போய் கிடக்கான். மூணு தடவை ரிப்பேர் ஆகிட்டான். அமெரிக்காவில் கேட்க மாட்டான்ல, கேட்குறானோ இப்போ மானங்கெட்ட கேள்வி கேட்குறானா அமெரிக்க மக்கள், அமெரிக்காவுடைய பிரசிடெண்ட்டை. அந்த செய்திக்கும் நாம் வருவோம். அடுத்தால ரஃபால ரெண்டு மாதத்துக்கு பிறகும் சண்டை. இப்போ நத்தியானுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து நாளையில நான் ரஃபால இருந்து வந்துடுவேன், அதுக்கு பிறகு என்ன செய்வாராம் தெரியுமா? ஒரு பயங்கர வேலை செய்வாராம், ஹிஸ்புல்லாவோடு பேச்சுவார்த்தையை தொடங்குவாராம். ஏயா பிரான்ஸ்ல இருந்து அனுப்பிட்ட, ஜெர்மனியில இருந்து அனுப்பிட்ட, நம்ம கொச்சச்சன் வந்தார் அமெரிக்கால இருந்து, அவர் பெய்ரூத்தையே சுற்றி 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 வந்துகிட்டு இருந்தார். அவங்க என்ன சொன்னாங்க அவன்கிட்ட, காசா பகுதி பிரச்சனையை தீரு, சீஸ் வேற அவங்களோட பேசு, போராளிகள் குழுக்களோடு பேசி பார்க்கலாம் என்று சொன்னார். நேற்று ரமலாலையும் தாக்குதல். ரமலால என்னாச்சுன்னு சொன்னால், பாலஸ்தீனன் அத்தாரிட்டியோட ஹெட் குவார்ட்டர்ஸ், அதுக்கு பணம் எதுவும் தரமாட்டான்ட்டான் அவன். அந்த முகமது ஃபத்தா அப்பாஸ் வந்து எவ்வளவோ இஸ்ரேலுக்கு காலை பிடிக்கிறான். ஆனால் போராளிகள்கிட்ட இருக்கக்கூடிய தெம்பு எதுவும் அவன்கிட்ட கிடையாது. ஆனாலும் அவனுக்கு அவனுடைய நிர்வாகத்தை நடத்துவதற்கு அவனுக்கு பணம் கொடுக்கல. இப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, ஐக்கிய நாடுகள் சபையும் உலக நாடுகளில் உள்ள நூற்றி நாற்பத்தி ஐந்து நாடுகளும் அங்கீகரிக்கிற பாலஸ்தீன தனி ஸ்டேட், பாலஸ்தீன தனி நாடு தண்ணியிடம் ஒப்படைக்கப்படும் நினைக்கிறான். அது குடிச்ச தண்ணியிலே நடக்காதுங்கிறது அவனுக்கு இப்போ தெரியுது. ஏன்னா இஸ்ரேலே காலவாருது. அப்புறம் நேற்று நெட்சாரம் ஆக்சிஸு, நாகலோஸ் ஆக்சிஸு, இதெல்லாம் அடிக்கிறத வேற ரெண்டு மூணு குரூப்புகள், உமர் அல் காசம் பிரிகேட்ஸு, அல் முஸ்தபா அல் அலி பிரிகேட்ஸ், இவங்க எடுத்துக்கிட்டாங்க. வா, நீ ஒரு ஹமாஸை மனசுல சண்டை போட்டேன்னா ஒரு ஹமாஸ் மட்டும் அங்கே இல்லை, நிறைய இருக்கிறாங்க. நேற்று ரஃபால ஒன்றா சுற்றி சுற்றி அடிச்சிருக்கான் பாரு எல்லா எல்லா தெருவுலையும். அது அவ்வளவுலேயும் ஹமாஸ் கிடையாது மற்றவங்க. அவங்க போய் அங்கே நாங்கள் ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டு மக்களுக்கு ப பயிற்சி, புதிதாக ரெக்ரூட் பண்ணவங்களுக்கு பயிற்சி கொடுத்த ஒரு பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறோம் என்று லாவகமாக பேசியிருக்கிறார்கள். நமக்கு ஒரு பக்கம் பட்னி சாவும், இன்னொரு பக்கம் இதையும் கேட்கும்போது உள்ள என்னவோ நடக்குங்கிற நான் இந்த இரநூத்தி அறுபத்தெட்டு நாளாகவும் சொல்லிட்டு இருக்கேன். ஏதோ ஒன்று நடக்கு. நமக்கு இந்த யுத்தம் முடிஞ்ச பிறகுதான் அந்த அதிசயமான வழிகள் வழியாக எப்படி உணவுகள் வந்தது, எப்படி இவங்க சஸ்டை தங்களை வந்து தங்கள் ஜீவிதத்தை தாக்கு பிடித்தார்கள் என்பதெல்லாம் வரும் என்று தெரிகிறேன். இப்போ நம்ம வழக்கமாக இதுக்கு அடுத்தால ஹிஸ்புல்லாவுக்கு போவோம். ஹிஸ்புல்லாவுக்கு போகாமல் நம்ம வேற ஒன்றை பார்க்க வேண்டியிருக்கு. என்னது, ஹவுதீஸ். ஹவுதீஸு ஒரு சின்ன கூட்டம், ஒரு சின்ன நாடு இன்னும் பார்த்தோம். இப்போ அவங்க வந்து ஒரு புது ஆயுதத்தை தங்களுடைய கப்பற்படையில் சேர்த்திருக்கிறார்கள். அதுக்கு பேர் அன்மேண்டு ட்ரோன் போட்டுன்னு சொல்றாங்க. அன்மேண்டு ட்ரோன் போட், அதாவது ஆள் இல்லாத ட்ரோன்கள் உள்ள மிதவைகள்.
போட்டுன்னா உங்களுக்கு த தமிழ்லே புரியும். அப்போ அந்த போட்டு வந்து ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி அஞ்சூறு கிலோகிராம் வெடிபொருட்களை கொண்டு தாக்கும் சக்தி உடையது. இருபத்தி மூணு ஜூனில் நான் ஒன்று செய்தேன், ஒரு புது ஆயுதத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த புது ஆயுதத்தை கொண்டு ஒரு இஸ்ரேலிய கப்பலை தாக்கினார்கள் என்று அந்த வீடியோ உங்களுக்கு ரிமூவ் பண்ணப்பட்டது வைகறை வெளிச்சம் சேனல்ல இருந்து. அதோட அது வந்து அந்த கப்பலுக்கு பேர் மிடில் ஈஸ்ட், அந்த கப்பலுக்கு பேர் நேவிகேட்டர், டிரான்ஸ் வேர்ல்டு நேவிகேட்டருங்கிற பெரிய கப்பலை அடித்தாங்க. இப்போ அதில் உள்ள சக்சஸ் உலகத்தை அதிர்ச்சிக்கு கொண்டு வரும். இப்போ ஹவுத்தீஸில் இந்த ஆயுதம் மட்டும் இல்லை, இவங்க வந்து ஒரு ஆக்சிஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க புதுசாக. ஈரானு, ஈராக்கு, இங்கே உள்ள ஈரானையும் சேர்க்கிற ஈரான், ஈராக், சிரியா இங்கே உள்ள போராளிகள் குழுக்கள்லாம் சேர்ந்து ஹவுத்தீஸு காசா பகுதிக்கு வந்து விட்டார்கள். மிடில் ஈஸ்ட் அப்சர்வர் சொல்லுது இந்த செய்தியை. அது ரொம்ப நுணுக்கமாக எல்லா நாடுகள்லையும் செய்திகளை கவனிக்கக்கூடிய பத்திரிகை தான். ஆனால் இப்போ இந்த காசாவிலும் இஸ்ரேலுடைய அநியாயங்களும் உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கிற முஸ்லீம் பத்திரிகைகள்னு நம்ம அப்படி பார்த்தா Al Jazeera, Middle East Observer, Middle East Monitor இதெல்லாம் இதெல்லாம் நிறைய பங்களிப்பை செய்கிறது. இதில் இவங்களுடைய மெரிட் என்னன்னா, அந்த ஹரஸ் போன்ற ஹரஸு, ஹக்னாகு, இஸ்ரேலி டைம்ஸ், இந்த யூ அந்த ஹீப்ரு மொழியில் வரக்கூடிய பத்திரிகைகளுடைய செய்திகளை எல்லாம் எடுத்தாராங்க. அதே மாதிரி தஸ்னிம் ஏஜென்சி, இந்த ஏஜென்சி இந்த செய்தி சொல்லுகிறது காசாவுக்குள் வந்து விட்டார்கள். அதோட நிற்கலைங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னா மொரோக்கோ, சூடான், மொரோக்கோ, எகிப்து இங்கேயும் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதிக்கத்தை பரவி இருக்கிறார்கள் என்று மேலெழுந்த வாரியாக செய்திகள் சொல்ல, ஆதிக்கத்தை பரவணும்னா அங்கே என்ன ஆட்சிக்கா போக முடியும்? வந்திருக்கிறார்கள். அப்போ எகிப்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இரண்டு முறை அதை பார்த்து நான் எகிப்து உண்டான்னு எகிப்துக்கும் வந்திருக்காங்க. அப்போ இவங்க இந்த எகிப்துல வந்து ஏற்கனவே இந்த போராளிகள் குழு ஹமாஸ் சொல்கிறோமா, அதனோட அப்பம் பிறந்தது அங்கே தான், எகிப்துல தான். முஸ்லீம் சகோதரத்துவம் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் சொன்னால் கூட ஒருவேளை இவங்களுக்கு டொப்புன்னு இதாயிரும். அப்போ அந்த முஸ்லீம் சகோதரத்துவத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த போராளிகள் குழுக்கள் செயலில் வந்தன. எங்க சிரியாவில், ஈராக்கில், அடுத்தது காசா பகுதி. காசா பகுதினா பாலஸ்தீனில் அவர்களுடைய லட்சியம் வேறு. இப்போ ஹவுத்தீஸு இங்கே எல்லாம் அங்கே பத்தாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ஊர்வலம் நடத்தினாங்கன்னு சொல்லும்போது நான் அந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன் இல்லை, நீ ஊர்வலம் நடத்தினா நீ தான் ஆதரவாக எவ்வளோ வேலை செய்கிற, அமெரிக்காவை செங்கடல், மத்திய திரைக்கடல், இந்திய பெருங்கடல் இதில் இருந்து அடித்து விரட்டிடவே செய்தியே. கடல்ல இன்னைக்கு அரசன் என்ற பெயரை வாங்கி கொண்டு இருக்கிறாய். அதனால அவன் ஊர்வலம், ஆனால் ஊர்வலம்லாம் சும்மா இல்லைங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்கான், அழகா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி காசாவுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் இப்போ இஸ்ரேலுக்கு வேற வழி இல்லை பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு தவிர. ஆனால் நத்தியானுக்கு யுத்தம் நடந்தாதான் அவன் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேலுன்னு சாக முடியும், இல்லைன்னா பிரிஸ்னர் ஆஃப் இஸ்ரேல் ஜெயில்னு சொல்லி சாக வேண்டியது இருக்கும். அதனால் அவங்களுடைய இந்த ஆதிக்கம் நேற்று உலகை உலுக்கி இருக்கிறது. அப்போ இவங்களுக்கு போராளி குழுக்களுக்கு எப்படி வந்தான்? நான் உங்களுக்கு சொன்னேன், அதாவது ஒரு பக்கம் கடல், அந்த கடலில் அமெரிக்காவினுடைய கப்பல் மிதவை துறைமுகம் வந்து இடிஞ்சு போச்சு. கடலில் இவங்க சில அதிரடி தாக்குதல் குழுக்களை போராளிகள் குழு ஹமாஸு அல் குத்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஏரியா வழியாக இவங்க வந்திருக்க முடியுமாங்கிறது சந்தேகம். பெரும்பாலும் அதுவும் ஒரு வழியாக இருக்கலாம், அதான் திறந்த வழி. இங்கன்னா ஈஜிப்ட், ஆனால் ஈஜிப்டுக்குள்ளால வந்துட்டாங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்துடலாம். இன்னும் ரெண்டு பக்கம் இஸ்ரேல், அவங்க அந்த பக்கத்தை விட ஒன்றும் இது பண்ணிக்க முடியாது. அப்போ இந்த டனல்ஸ் வந்து எங்கே வர போகுதுங்கிற நமக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அடுத்தது அப்போ இனிமே ஹிஸ்புல்லாவுக்கு வருவோம் நம்ம. ஹிஸ்புல்லா வழக்கமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நத்தியானுவே ரஃபால இருந்து வந்தவுடனே மொத்த வேலை ஹிஸ் லெபனானு காலில் உள்ளதாம்னு அறிவிச்சிருக்கிறாரு. அவங்க வந்து த தன்னோட நிலைப்பாட்டை, நாங்கள் ஏன் அந்த யுத்தத்துக்கு வந்தோம், எங்கள் காசா சகோதரர்களுக்காக தான் வந்தோம், நாங்கள் ஏன் இவ்வளோ உயிரை பலி கொடுக்குறோம், எங்கள் காசா சகோதரர்களுக்காகத்தான் பலி கொடுக்குறோம் என்று அவர்கள் எங்கள் சகாதத்தை அவங்க வந்து ஒவ்வொரு தங்களுடைய போராளிகளும் மரணிக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஷஹீத் இந்த வே டு அல் குத்ஸ், அல் குத்ஸுக்கு போகிற வழியில் ஷஹீதானவர் என்று தான் அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் நீ அங்கே போய் பேச்சுவார்த்தைக்கு வழியில் நேற்று பியூட்லா பர்னிட் பேரக்ஸ் ரெண்டு பேரக்ஸ் அடிச்சிருக்காங்க. இதில் என்னன்னா எரோம் அவிமுங்கிற இடத்துல ரொம்ப கன்ஜஸ்டடாக வீடு இருக்கு. அந்த அதாவது அடர்த்தியான வீடுகள் நிறைய இருக்கு இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேல் பகுதியில். அதில் இஸ்ரேலிய இராணுவம் இருக்கக்கூடியதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி மிசில் வச்சு அடிக்கிறாங்க. சில நேரம் தீ எரியுது, செட்டில்மெண்ட்டில் உள்ளவெல்லாம் ஓடிறாங்க. முதல்ல சைரன் வருது, சைரனை கேட்டவுடனே இவங்க ஓடிடணும், ஓடிறாங்க. இப்போ அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அறுபதாயிரத்துலேருந்து ரெண்டு அறுபதாயிரம் பேர் அறு இப்போ ரீசெண்டாக வடக்கு இஸ்ரேலில் இருந்தே வெளியில் வந்துட்டாங்க. அப்போ இவங்க வந்து பெய்த் ஹலல் பேரக்ஸை நேற்று அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய பாசறைகள் ஒவ்வொன்றாக பயங்கரமாக தாக்கப்பட்டு வருகிறது. அப்புறம் வெஸ்ட் பேங்கில் பயங்கர சண்டை. வெஸ்ட் பேங்கில் இவன் குடியிருப்புகளை கொண்டு வரான். அதை வெஸ்ட் பேங்க் வந்து என்ன செய்கிறது என்று சொன்னால் பயங்கரமான தாக்குதலுக்கு இதாகி நேற்று இஸ்ரேலிய இராணுவம் இருந்த ஒரு வீட்டை you know தாக்கியிருக்கான். இவர்களெல்லாம் வீடி குடியிருந்த ஒரு வீட்டை அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். இந்த போராளிகள் குழுக்கள் தாக்கியிருந்த வீட்டை அவர்கள் தாக்கியதில் ஐந்து பேர் காயம், ஒரு சையதுல் ஜாஃபருங்கிற ஒரு பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதை சேர்ந்த ஒருவர் ஷஹீதாகி இருக்கிறார். அப்போ வெஸ்ட் பேங்கில் பயங்கரமாக சண்டை நடக்குது. இஸ்ரேலிய இராணுவம் திரும்ப திரும்ப யாரெல்லாம் சண்டை போட வாரானோ அவனெல்லாம் காலில் விழுந்து போப்பா வெஸ்ட் பேங்கை காப்பாத்துங்கிறான். அதே நேரத்தில் அங்கே குடியிருப்புகளை வளர்த்து கொண்டிருக்கிறான். அது வந்து ஒரே மிகப்பெரிய ஆபத்து என்றதை உணர்ந்து அவர்கள் இது பண்றாங்க. நேற்று நுசாம் துக்ராம்ங்கிற கேம்பை ஃபுல்லாக அடிச்சதுல இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஹெட் குவார்டர்ஸ் பயங்கரமாக தாக்கப்பட்டு நிறைய காயங்கள். உடனேயே சுகாரா ஹவுஸ் ஹாஸ்பிட்டல், இப்போ அந்த ஆஸ்பத்திரி கொண்டு போறான்னா டெல்லவிவ் ஃபுல்லுன்னு அர்த்தம். டெல்லவியில் சுற்றி இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரி பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலாம் இது. நேற்று நான் சொன்னால் உங்களுக்கு அஸ்தோத்தில் இருக்க அஸ்கலானில் இருக்கக்கூடிய அஸ்தோத்துங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு. ஆனால் இங்கே உள்ள ஆஸ்பத்திரி இங்கே உள்ள இதுல எல்லாம் மனநோயாளி மற்றவர்களும் நிறையவே கூடியிருக்கிறார்கள். ஆக ஒரு பயங்கரமான மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போரில் ரெண்டு மாசமா ரப்பால சாதிக்க முடியல, நாலு தடவை போய் சுஜாவில சாதிக்க முடியல. ஆனாலும் நத்தியான்ஹூ நான் ஹிஸ்புல்லா காலில் விழுவேன், ஆனால் காசாவில் போர் தொடரும். என்ன காசா ஒரு நாடா? உனக்கு ஒரு கார்பரேஷன். போர் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானால் கொண்டு.